वेंकटநாதாரிய கபிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன்மேளம் மிக விளங்க விட்ட சித்தர் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீ உரைத்ததை இருதிங்கள் பாமாலை ஆய புகழ் நூறுடன் 43 அன்புடனே அடியேனுக்கருள் செய்னியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த பாசுரம் கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதாவது பகுதா ஸ்ரோதவ்யம் பகுபியா ஸ்ரோதவ்யம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. நாம் ஒருத்தர்கிட்ட மட்டும் கல்வி கற்காத பல பேரிடத்துல போய் பலவிதமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த வேதாந்த பகவத் ஞானத்தை அவசியம் தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொருத்தர்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அந்த மாதிரி கோதாநாச்சியார் தன்னுடைய அப்பாவான விஷ்ணு சித்தரிடத்தில் பலவிதமான கல்வியோடு சேர்ந்து எம்பெருமானுக்கு பூமாலையோடு பாமாலையும் சூடினார். அதில் முதல் 5 பாசுரத்தில் எம்பெருமானுடைய நிலைகளை பரவ்யோக விபவ அந்தர்யாமி அர்ச்சாவதாரம்னு சாதித்தாள். அடுத்ததாக கிருஷ்ணானுபவத்திற்கு புதியதாக இருந்தவர்களான பிள்ளாய் என்பவளையும் பேய்ப்பெண்ணே என்பவளையும் நாயகப் பெண் பிள்ளாய் என்றும் மாமான் மகளே என்றும் அருங்கலமே என்றும் எல்லாரையும் அழைச்சுண்டா. ஏன்னா நாம் ஒரு காரியம் செய்யச்சே தனியாக செய்யக்கூடாது, 4 பேரோட சேர்ந்து செய்யணும் அப்படின்றதுனால எல்லாரையும் அழைச்சுண்டாளாம். தற்பொழுது அதாவது இந்த இதில் நேத்தி எம்பெருமானிடத்தில் தனது பரத்தை எல்லாம் சமர்ப்பித்து நிச்சந்தியாக தூங்குகின்ற ஒரு பெண் பிள்ளையை எழுப்பினாளாம் அருங்கலமே என்று சொல்லி. இன்றைய பாசுரத்தில் என்ன பகவத் அனுபவத்தில் அதிகப்படியாக ஈடுபட்ட ஒரு பெண் பிள்ளையை கிருஷ்ணனுடைய அபிமானத்தினால எழுப்புறாளாம். செல்வ பெண்டாட்டி அப்படின்னு நாமதேயத்தை இட்டு அழைக்க போகிறா. ஆக கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து அப்படின்னு சொல்லச்சே இங்கே பாகவதம் சொல்கிறது யாவத் வத்சஹா அல்பக வபுகு அப்படின்னு. அதாவது எம்பெருமான் மாயன் மாமாயன்னு நாம் ஆண்டாள் சாதித்ததை பார்த்தோம். அந்த மாதிரி அவனுக்கு அங்கே இருக்கிறது வந்து நித்திய விபூதி. அங்கே பலவிதமான கைங்கரியங்களோட எம்பெருமானுக்கு எல்லாரும் கைங்கரியம் பண்ணுறதுக்கு தயாராக இருந்துட்டுருக்கா. இங்கே லீலா விபூதியாக இருக்கக்கூடிய இந்த இடத்துலையும் அர்ச்சாவதாரத்தில் எம்பெருமானை எல்லாருமே ஈடுபட்டு கைங்கரியங்களை பண்ணிட்டு இருக்காளாம். ஆனால் அவனுக்கு என்னடா மனசில் அப்படின்னா அந்த பிருந்தாவனம் என்று சொல்லக்கூடியதான அந்த நெருஞ்சி முள் காட்டில் போய் வந்து அங்கே வளர்ந்து அங்கே இருக்கிற இடையர்களை இருந்தது மாடு மேய்ச்சது தான் அவனுக்கு சந்தோஷம் உகப்பாக இருந்தது அப்படின்னு பாகவதம் சொல்கிறது. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து அப்படின்னாலாம். என்ன பல கணங்கள் பல கறந்து அப்படின்னா எம்பெருமானும் பல அவதாரம் எடுக்கிறான். அவனுக்கு சேஷன் இல்லையா, ஆமாம். அந்த மாதிரி இருக்கச்சே இந்த ஜீவாத்மாவும் என்ன பண்ணுறான், அவனும் பலவிதமான அவதாரம் எடுக்கிறான்னு சொல்ல மாட்டா, ஜனிக்கிறான்னு சொல்லிட்டு சொல்லுவாள். எம்பெருமானுடைய இது வந்து தன்னிச்சை. அவன் வந்து என்னைக்கு நாம் இங்கே வரணும்னு நினைக்கிறானோ அவன் வருவான். நாம் அப்படி வர முடியாது, கர்மவசாத்து தான் நாம் வந்து. ஆனால் நாமளும் நின்ற யோனியமாய் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான பிறப்புகளை நாம் பிறந்து தான் கடைசியில் ராமானுஜ சித்தாந்தத்தில் எம்பெருமானுடைய நேத்தி பார்த்தோம். ஸ்வர்க்கம் சுவர்க்கம்னு பார்த்தோம். எம்பெருமானுடைய திருடிவாரம் அங்கே தான் அங்கே போகணும் அப்படின்னு. அதில் எம்பெருமானுக்கு அவதாரங்கள் பல, குணங்கள் பல, திருநாமங்கள் பல. அதே மாதிரி வேறும் பல பலவே ஆபரணம் பல பலவே அந்த மாதிரி இருந்துதான். அதுபோல் ஸ்ரீரங்கேச துரத திருணாமிவ அஸ்மத் தோஷானாம் சங்கியாத்தும் நைவ சங்கியந்தே அப்படின்றார். அதாவது ஜீவனுடைய எண்ணிக்கையும் அளவற்றது, அதே மாதிரி ஆயர்பாடியிலும் பசுக்கூட்டங்களும் அளவற்றதான். அதை எம்பெருமான் கட்டி ரட்சணம் பண்ணான் அப்படின்னு. அதனால் கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய அப்படின்னாலாம். யாதவர்களுக்கெல்லாம் யார் விரோதியோ அத்தனை பேரும் கிருஷ்ணனுக்கு விரோதி அப்படின்னு செற்றார் திரளழிய அப்படின்னா. திரளழிய என்னடா அப்படின்னா ராமாயணத்தில் ரெண்டு இத்தை எடுக்கிறா பெரியவா. ஒன்று, சுக்ரீவன் வாலி அவ ரெண்டு பேரும் சகோதராள். ஏதோ கர்மவசாத்து அவ ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறா. இருந்தாலும் இவன் உத வாங்கினவன் வாலி, சுக்ரீவன் உத கொடுத்தவன் வாலி. இருந்தாலும் ராமபிரான் அங்கே போன உடனே ரெண்டு பேரும் சக்கியம் பண்ணிட்டு திருப்பியும் சுக்ரீவன் வாலியை சண்டைக்கு அழைச்சான். திருப்பியும் போட்டு நல்லா செமித்தியாக சாத்தி விட்டு அணைச்சான். அது பெரியவா சொல்லுவா, அது பாகவத பிரச்சாரத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னு. சரி அதை போட்டோம். சரி, திருப்பியும் வாலியோட சண்டைக்கு போய் நின்றானா. அப்போ தாரை சொன்னாலாம், அவனை தான் அவ்வளோ அடி அடிக்கிறீங்கோ, அவன் திருந்தலை, என்னத்துக்கு அவனை போய் திருப்பியும் அவன் கூப்பிட்றானேன்ட்டு நீங்கள் போகிறீங்கோ அப்படின்னா. அப்படிலாம் இல்லை, அவன் வந்து அவனை வந்து கொல்லணுன்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது, என் தம்பி அவனுக்கு அந்த கர்வம் இருக்குது இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு அந்த கர்வத்தை அடக்கிறதுக்கோசரம் தான் நான் சுக்ரீவனை அடிக்கிறேனே தவிர, எப்போ பார்த்தாலும் நம்ம இவனை ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சால் கூட திருப்பியும் திருப்பியும் சண்டைக்கு வரானே என்கிட்ட அப்படின்ற ஒரு கர்வத்தை தான் நான் அவனை அடக்கணுன்றதுக்கோசரம் தான் அவனை நாலு சாத்து சாத்துறேன் அப்படின்னானா. அதனால் அந்த கர்வம் போகிறதுக்கு தான் அப்படின்னானா. சரி, இங்கேருந்து அப்புறம் சீதையை தேடுறதுக்கு ஆரம்பித்தா. அனுமார் 100 யோஜனை தாண்டி லங்கைக்கு போனார். சீதையை பார்த்தார். பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். என்னடா பண்ணுறதுன்னு, நாம் வந்ததுக்கு ஒரு அடையாளம் ஒன்று இருக்கணுமே, எத்தையாவது ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயேன்னு பெரியவாள்லாம் வந்தால் சுவாமி ஏதாவது ரெண்டு சாதிச்சுட்டு போகணும் அப்படின்னுவா. இந்த மாதிரி இவர் பெரிய சுவாமி தான், நவவியாகிரத பண்டிதர். அதனால் இவர் என்ன பண்ணாரா, நாம் வந்ததுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் வேணுமேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மரத்தெல்லாம் பிடுங்கி போட்டு அந்த அசோகவனத்தையே ஒரு கை பார்த்தேரான். அது உடனே எல்லோரும் ஏதோ குரங்கு வந்ததுன்னு சொல்ல எல்லாம் பண்ணா அந்த மாலி சுமாலின்னு அவனுடைய பிள்ளைகள், ராவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஒரு கை பார்த்துட்டாராம். அதுக்கப்புறம் ராவணனுக்கு கிட்ட போனோடனே சரி அத்தை பிரம்மாஸ்திரத்தை போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே பிரம்மாஸ்திரத்தை போட்டு அது ஏதோ ஒரு ஜீவன் வந்திருக்குதுன்னு நினச்சிட்டு ஆழின்னு போய் நிறுத்தினாலாம். நீ என்ன பண்ண, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ண அப்படின்னா, நான் யாரையும் கொல்லணுன்ட்டு நான் யாரையுமே நான் கொல்ல, நான் ஒரே அடி தான் அடித்தேன், அவன் பொட்டுன்னு போவான்னு எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு என்னை நான் பாதுகாக்கிறதுக்கு தான் நான் அடித்தேனே தவிர அவன் சாகணும்னு நான் எனக்கு அந்த எண்ணமே எனக்கு கிடையாது அப்படின்னு ராவணங்கிட்ட ஹனுமார் சொன்னாராம். அதேமாரி இங்கே இந்திரனுடைய குரல் என்னை ரட்சணம் பண்ணுன்னு, அதனால் உத்தமனாக அவர் எழுந்தருளி மூணு அடி திருமண் தானே மண்ணை கேட்டாராம். மண்ணை கேட்டார், சரி அப்படின்னாரா. கடைசியில் எம்பெருமான் மகாபலியனுடைய திருமுடியில் வச்சு அவனை ரட்சகம் பண்ணேர்னு சொன்னார். ஏன்டா ரட்சணம் பண்ணேர் அப்படின்னா, மகாபலின்றவன் அரக்கந்தானே, அவனை அழிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை, அவனுக்கு நாம் 100 அஸ்வமேத யாகம் பண்ணிட்டோன்ற ஒரு கர்வம் வந்துடக்கூடாது அவனுக்கு, அதனால் அந்த கர்வத்தை அடக்கணும்னு தான் நான் அவனை சம்ஹாரம் பண்ணாத அவனுடைய திருவடியில் வச்சு திருமுடியில் திருவடியை அவன் தலையை சிரசில் வச்சு அனுகிரகம் சற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் அப்படின்னாலாம். என்னடா அப்படின்னா நமக்கெல்லாம் பிரபன்னாள் பக்தி யோகம் பிரபத்தி யோகம் சொல்லச்சே இந்த பக்தி யோகத்தில் இருக்கிறவா எல்லா ஸ்தலங்களையும் போயிட்டு காசியில் போனால் முக்தி, ஸ்ரீரங்கத்தில் போனால் முக்தி, திருவள்ளரையா அது ஏதோ ஊரில் போனால் கூப்பிடுற தூரம் அப்படின்னு சொல்லுவாள், திருக்குறுங்குடியில் அப்படின்னு சொல்லிட்டு இப்படின்னாலாம். பிரபத்தி யோகத்தில் இருக்கிறவாள்லாம் அவள் என்றைக்கு வேணாலும் நமக்கு அவசானத்தில் மோட்சம்னாலாம். இதில் என்ன சொல்கிறா அப்படின்னா பாரத போர் நடந்த இடம் குருக்ஷேத்திரம். இந்த குருக்ஷேத்திரத்தில் ஸ்தல மகிமை என்னடான்னா, இந்த ஸ்தலத்தில் எவன் ஒருவன் ஸ்தலத்திலும் சரி ஆகாசத்திலும் சரி அங்கே இருக்கிற தீர்த்தத்திலையும் சரி பிராணனை எவன் விடுறானோ அவனுக்கு பெருமாள் மோட்சத்தை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோட்சம் அளிக்கக்கூடியதான இடம் சென்றார் செரு செய்யும், சென்று செரு செய்யும் அப்படின்னாலா. யாரா இவாள்லாம் அப்படின்னா குற்றமொன்றில்லாத, நேத்தியே சொன்னால் கோது கலமுடைய அப்படின்னா கோது குலம் அப்படின்னா குற்றம் ஒன்றில்லாத ஆயர் குலம்னு நாம் பார்த்தோம். அதே தான் இங்கே குற்றம் ஒன்றில்லாத கோவலர் அப்படின்னாலாம். என்னடா அப்படின்னா ராமாயணத்துலேருந்து திருப்பியும் ராமன் பட்டாபிஷேகம்லாம் நடக்கிறது. சரி அஸ்வமேத யாகம் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு யாக பசுவை அனுப்புகிறார். இது அங்கங்கே எல்லா ராஜ்யத்துக்கும் போய் கடைசியில் இந்த வால்மீகி மகரிஷியுடைய ஆசிரமத்துக்கு பக்கம் வரைச்சே லவகுச்சால் ரெண்டு பேரும் ஐ அழகாக இருக்குதே குதிரைன்னு சொல்லிட்டு எடுத்து கட்டி வச்சுட்டா. தினடா போன குதிரையை காணுமே எங்கடா போச்சு நீ வா தேடின்னு வந்தால் வால்மீகி ஆசிரமத்தில் கட்டி வச்சிருக்குது அத்தை. பார்த்தா எல்லாரும் எல்லாம் லக்ஷ்மணன்கிட்ட போய் சொன்னால் இந்த மாதிரி குதிரையை கட்டி போட்டிருக்காங்க யாரோ ரெண்டு பசங்க ஒரே அடிக்கிறா எங்களெல்லாம்னா. லக்ஷ்மணன் போனால் அவனையும் ஒரு அடி அடித்தான். அடிச்சல என்ன இது நான் யார் தெரியுமா, நீ யாராக இருந்தால் என்ன, நீ வந்து உங்கள் ராமன் வாலியை மறைஞ்சிருந்து அடித்தான், யார் பேச்சையோ கேட்டு மொண்டாட்டியை கூட தனியாக அனுப்பிச்சுட்டான் இல்லையா, அவன் பேரில் ஒரு தோஷம் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலாம். நான் அப்பேற்பட்ட ராமனே என்ன பண்ணாலாம், ராவண யுத்தத்தில் ராம ராவண யுத்தத்தில் நிராயுதபாணியாக இருந்த ராவணனை என்ன இன்று போய் நாளை வான்னு சொல்லிட்டு அவனை கொல்லணுன்ற எண்ணம் கிடையாதான். என்ன இன்று போய் நாளை வாய்ன்னு குற்றம் ஒன்றில்லாத கோவலர் அப்பேற்பட்டதான இந்த குலத்தில் இருக்கக்கூடியதான யார் பெண் பிள்ளை தம் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம்பொற்கொடியே அப்படின்னாலா இந்த குளம் ஆவிக்கோர் பற்றுக்கொம்பு நின்னலால் அருகிலேன் யான் அப்படின்னாலாம். என்னென்ன ஒரு கொடி படர்றதுன்னா ஒரு கொம்பு இருந்ததுன்னா அது நல்லா வேகமாக படருமா. அந்த மாதிரி இவாள்லாம் கிருஷ்ணனை பாடி பறை கொண்டு பாடி பாடி வந்துட்டே இருக்கிறதுனால இவளுக்கு வந்து கிருஷ்ண இதுவாகவே இவ இருந்தாளாம். அதனால் இவ வந்து இந்த பொற்கொடியே அப்படின்னாலாம். அதுவும் இல்லாத எம்பெருமான் ஏண்டா இவ பொற்கொடியேன்னு மாறினா அப்படின்னா எம்பெருமானை பற்றி சொல்லச்சே பொன் இவர் திருமேனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. சிங்கப்பிரானுக்கு அந்த சரீரமும் அந்த வேறு மயிரும் அந்த ஜொலிச்சுதான் ஸ்வர்ணம் போல என்ன பொன் இவர். அதனால் இவருடைய ஞாபகமாக அவ இருந்ததுனால அவளுக்கு பொற்கொடியே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாளாம். புற்றரவல்குள் அப்படின்னாளா. என்னடா அப்படின்னா பரசுராமர் 21 தலைமுறைகளுடைய அரசர்களை சம்ஹாரம் பண்ணார். அந்த சம்ஹாரம் பண்ணச்ச என்ன பண்ணார், சியமந்தக பஞ்சகம்னு ஒரு இடத்துல ஒரு தடாகத்தை ஏற்படுத்தி அதில் மொத்த பேரையும் சம்ஹாரம் பண்ணி அந்த குருதியல்ல வச்சு ஸ்நானம் பண்ணி தங்களுடைய பிதர்களுக்கு தர்ப்பணம் பண்ணணுன்ட்டு அவருடைய வைராக்கியம். அதேமாதிரியே பண்ணறதுக்கு நம்ம அதுக்கு ஒருத்தர் ஆச்சாரியன் வேணும் இல்லையா? அதனால் என்ன பண்ணாராம், கஷ்யப பிரஜாபதியை கூட்டுன்னு வந்து நீர் தான் எனக்கு ஆச்சாரியனாக இருக்கணும் அப்படின்னாரா. ஏதோ தர்ப்பணம் தானே இவர் பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு ஆஹா வரணே நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சேர்ந்துட்டார். எங்கடா பண்ணுறாருன்னா இந்த குருதியில் போய் ஸ்நானம் பண்ண போகிறேன், இந்த அவளை இங்கேயே எழுந்தருளி இருக்கணும், நான் போய் ஸ்நானம் பண்ணி போகிறேன். அது பார்த்தேரா, ஐயோ இதுலையா இதுவா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்து அவர் தீத்தாமடை போட்டோம் நம்ம இப்படி போயிடலான்ட்டு எழுந்து போகணும்னு இப்படி போனாரா. அங்கே ஒரு பாம்பு புத்து ஒன்று இருந்துதான். அந்த புத்துல ஒரு பெண் பாம்பு மேலே எழுந்து படம் எடுத்துட்டு அதை சுற்றின்னு உக்காந்துருந்துதான். அதில் அப்போ இதை பார்த்த ஒரு ஆண் நாகம் அது அந்த இவத்தை தேடின்னு வந்து தான். இது உடனே அந்த புத்துக்குள்ளுக்குள்ளே இந்த பெண் நாகம் போனவுடனே ஆண் நாகமும் உள்ளுக்குள்ளே போச்சான். கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தா ஒரு 4 துண்டாக அந்த ஆண் நாகம் வெளியில் விழுந்துதான். உடனே இது பெண் நாகமும் வெளியில் வந்துடுத்து. ஆண் நாகம் கேட்டுதான் என்னை ஏன் இப்படி பண்ண அப்படின்னா சொன்னதா, இது வந்து பரசுராமருடைய க்ஷேத்திரம், இங்கே பெண்களுக்கு தான் வலிமை அதிகம், நீ அதை தெரிஞ்சுக்காத நீ இங்கே வந்த இல்லை, அதுக்கோசரம் உண்டான தண்டனை ஓடிப்போ அப்படின்னாரா. இதை பார்த்தேராங்க கசியப பிரஜாபதி, ஐயோ இது என்னத்துக்கு நமக்கு வந்து இப்பேற்பட்ட, அதாவது கற்புன்றது ஒரு விசேஷமாக வச்சிருக்கா, அப்பேற்பட்டதான இருக்கக்கூடியது இந்த பரசுராமரனுடைய எண்ணம் சுத்தமானது, அதனால் நாம் இவருக்கு வந்து சகாயமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் எழுந்து போகாத அங்கே உக்காண்டுருந்தாராம். அதுவும் இல்லாமல் ராமாயணத்தில் ராமன் வனத்துக்கு போகச்சே அங்கே ஸ்நானங்கள் அலங்காரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்குச்சே, பண்ணி அதை அங்கே இருக்கிற முனிவர்களெல்லாம் சேவிச்சாளாம். ஆஹா, ராமனை நாம் ஆலிங்கனம் பண்ணிக்க மாட்டோமா, ராமனை நாம் ஆலிங்கம் பண்ணிக்க மாட்டோமான்ட்டு எல்லாருமே ஆசைப்பட்டாளாம். அது மாதிரி மகாபாரதத்தில் திரௌபதி வந்து அஜ்ஞாதவாதம் முடிஞ்சு ஒரு வருஷம் இந்த வாசம் என்ன, அதுதான் என்ன வாசம், அதுதான் அஜ்ஞாத
அஜ்ஞாதவாசம்.
அஜ்ஞாதவாசம் தான் கடைசி.
வாசம். அதான் அந்த அஜ்ஞாத வாசத்தில் திரௌபதி இருக்கச்சே அந்த விதுரனா இல்லை விதுரன் இல்லை, ஏதோ ஒரு தேசம், அந்த தேசத்தில் அவள் இருக்கச்சே, விராட தேசம், அந்த தேசத்தில் இருக்கச்சே அவள் ஸ்நானம் பண்ணாளாம்.
விராட தேசம்.
அப்போ அங்கிருந்த அவளுக்கு கைங்கரியம் பண்ண அவ கூட இருந்த ஒத்தாசையாக இருந்தக்கூடியதான பெண்கள் எல்லாரும் இவளுடைய அழகியலை பார்த்துட்டு மோகிச்சாளாம். இவளை நாம் பாரியாளாக அடைய மாட்டோமா அப்படின்னு, புருஷனாக இருந்து அடைய மாட்டோமான்னு அவ அங்கே ஆக புற்றரவல்குள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்பேற்பட்டதான இந்த பொற்கொடியே புற்றரவல்குள் புனமையிலே போதராய் அப்படின்னாலாம். போகு நம்பி உன் தாமரை புரை கண்ணினையும் செவ்வாய் முறுவலும் ஆ குலங்கள் செய்ய அரிதற்கே நோற்றோமேயாம் தோகை மாமயிலார்கள் நின்றருள் சூடுவார் அப்படின்ட்டு இந்த ஆழ்வார் எடுக்கிறார். செவியோசை வைத்தழ ஆக்கள் போகவிட்டு குழலூது போயிருந்தேன் அப்படின்னு சுவாமி தேசிகனும் ஹிருதிமுக்த சிகண்ட மண்டனா அப்படின்னு இந்த சுவாமி தேசிகனும் இந்த புனமையிலேன்ற இதுக்கு எடுக்கிறார் போதராய். அதனால் அவளுடைய நடை அழகை பார்க்கணுன்ட்டு இது பண்ணாலாம். என்னடா அப்படின்னா, தண்டகாரண்ய வனத்தில் எம்பெருமான் சக்கரவர்த்தி திருமகன் பிராட்டியோடு இருக்கச்சே அந்த பிரகாசமாக தேஜஸ் ஆகப்பட்டது. அந்த தண்டகாரண்ய வனம் பூரா பிரகாசமாக இருந்ததாம். அது மாதிரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீ எழுந்து வரணும், எங்களுக்கெல்லாம் கிருஷ்ணானுபவத்தோடையே அந்த சேவையை சாதிக்கணும்னாலாம். சரி, நான் புறப்பட்டால் என்ன, மற்றவர்கள் அனைவரும் நான் வந்து என்ன ஆக போகிறது, எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாளாம். இதெல்லாம் கேள்வி பதிலோடு இருக்கக்கூடியதான ஒரு இது. என்ன உடனே வெளில இருந்தவா சொன்னாளாம், நீ புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து எல்லாரும் வந்துட்டா, நின் முற்றம் புகுந்து சுற்றும் சூழல் தாழ சொரிசங்கை அணைத்து மற்றும் பலமாமணி பொன் கோடணிந்து முட்டும் புகுந்து முறுவல் செய்து நின்றீர் எற்றுக்கு இதுவென் இதுவென் இதுவென்னோ இது என்னோ அப்படின்னு மங்கை மன்னன் சாதிக்கிறார். இந்த முற்றத்தில் எல்லாருமே நின்றா அப்படின்னா என்ன முற்றம் அப்படின்னா ஸ்ரீவைகுண்டம் தான் முற்றமா. அதில் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்வதற்காக நித்திய சூரிகள் எல்லாருமே அங்கே வந்து எல்லாரும் நின்று இருக்கா. முற்றத்தோடு புகுந்து நின் முகம் காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடெங்கள் சிந்தையும் சிதைக்க கடவையோ கோவிந்தா முற்ற மண்ணிடம் தாவி தாவி விண்ணுற நீண்டளந்து கொண்டாய் எம்மை பற்றி மெய் வினக்கிட்ட காலிந்த பக்கம் நின்றவரன் சொல்வார் அப்படின்னு ஆண்டாளே சாய்க்கிறாளா. ஆக அதுவும் இல்லாத எம்பெருமானிடத்தில் பாரமாய பழவினப்பட்டறுத்து பாரமாக்கி வைத்தான் வைத்ததன்றி என்னுள் புகுந்தான் கோரமாதவம் செய்த நன்கொளறியேன் அப்படின்னாளா ஆழ்வார். அதாவது நான் என்ன பாக்கியம் பண்ணேன்னே தெரில, எம்பெருமானுடைய ஹிருதயகமத்தில் வந்து புகுந்துட்டான் அப்படின்னாரா சுவாமி வேதாந்த தேசிகன் சாய்க்கிறார். அதாவது அப்பேற்பட்டதான பாகவதாளிடத்துல எம்பெருமான் புகழணும்னு எம்பெருமானுமே தபஸ் பண்ணிட்டு உக்காண்டிருக்கான். அந்த மாதிரி யாருன்னா வரமாட்டாளா நமக்கு அப்படின்னாளா. சரி, முற்றம் புகுந்து அப்படின்னாலாம். சரி, நான் வந்து என்ன பண்ண போகிறேன், எல்லாரும் தான் வந்தாச்சு இல்லை அப்படின்னாலாம். இல்லை இல்லை, நேத்தியே நாம நாமங்களெல்லாம் சொன்னோம், மாமாயன் மாதவன் வைகுந்தன் நாட்ட துழாய்முடி நாராயணன்னு இப்படி சொல்லிகிட்டே வரைச்சே இங்கே முகில்வண்ணன் பேர் பாட அப்படின்னாலாம். எம்பெருமானுடைய இதில் வரைச்சே இங்கே முகில்வண்ணன்னு இங்கே இது பண்ணுறா. அசையாமலும் வாய் பேசாமலும் பதில் கூறாமலும் கிடப்பதென்ன அப்படின்னு இங்கே நற்குணங்களை செல்வமாக உடையவளே அப்படின்னு எல்லாரும் கேட்டாளாம். முகில்வண்ணன் பேர் பாட, ஏதாவது வாயை திறந்து சொல்ல மாட்டியா, ஏதாவது ஒரு அசையாதா, கதவை திறக்கிற மாதிரியாவது ஒரு பாவனையாவது பண்ண மாட்டியா அப்படின்ற மாதிரி இருக்கியே, என்ன சமாச்சாரம் அப்படின்னாலாம். எற்றை குரங்கும் பொருள் அப்படின்னாலாம். என்னடா அப்படின்னா இவா சொல்கிறாளாம், நீ வந்து கிருஷ்ணனுடைய சேர்க்கையினால் வந்த களைப்பு தீர தூங்கின்னு இருக்க, அந்த தூக்கத்தோட அப்படியே எழுந்து வராமல் கொஞ்சம் அழகாக கோதிண்டு எல்லாத்தையும் வந்து எங்களுக்கு எற்றை குரங்கும் பொருள் அப்படின்றா. இந்த உறங்கிறதுனுடைய பொருள் எம்பெருமானுடைய இதுவா நீ சேர்க்கையினால் தூங்கின்னு இருக்கியா என்று சொல்லி நாங்கள்லாம் முகில்வண்ணன் பேர் பாட வந்திருக்கோம், நீ வந்து தூங்கின்னு இருக்கியே அம்மா அப்படின்றா. நாமளும் நம்மளுடைய தாமச குணத்திலேருந்து விழித்தெழுந்து எம்பெருமானுடைய நாமங்களை சொல்லி எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.